ஹலோ மக்களே, என் அப்பா இன்னைக்கு சந்தையில் போய் நொத்தோலி மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. இவ்வளவு நொத்தோலி மீனும் நூறுரூவா. நொத்தோலி மீன் பொரிக்கிறதை விட குழம்பு வச்சு சாப்பிட்றது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கிடையில் சால மீனும் கிடக்கு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சு பொரிக்க தான் போகிறோம். இதுக்கிடையில் புது வகை மீனும் இருக்குது. இந்த மீனுக்கு நேம் என்னதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்ன மீனுன்னு தெரியாது. இவ்வளவு நொத்தோலி மீன் இருக்குது. இதை இனி கழுவி நீட்டாக குழம்பு வைக்க போகிறோம். பார்த்தீங்களா, நல்ல மீன் தான். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நொத்தோலி மீன் ஒவ்வொன்றா எடுத்து இப்படி தலையை எடுத்து இதில் இருக்க குடலெல்லாம் எடுத்து வாலையும் பூச்சி எடுக்கணும். இப்படி எல்லா மீனையும் நல்லா நீட்டாக கழுவி எடுக்கணும். இந்த மாதிரி நீட்டாக கழுவி எடுக்கணும் நெத்திலி மீனை. நம்ம குழம்பு வைக்க இப்போ தேங்காய் தான் துருவி எடுத்திருக்கோம். அரைமுறி தேங்காவை போட்டு ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கோம். அடுத்து ஒன்றரை ஸ்பூன் மிளகா பொடி, ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு இதை அரைக்க போகிறோம். லைட்டாக ஜீரகம் கூட போடணும், போட்டு அரைக்கணும். இந்த பருவம் அரைஞ்சதும் ரெண்டு கருவேப்பிலை போட்டு அடுத்தும் அரைக்கணும். கொஞ்சம் புளியை எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வைக்கணும். தேங்காய் அரைச்சி முடிச்சாச்சு. நல்லா மஷி போல் அரைஞ்சிருக்கு. இதை இனி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வைக்கணும். சரிங்களா? தேங்காய் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. மீன் நல்லா கழுவி எடுத்தாச்சு. தேவையான அளவு உப்பு போடணும். போட்டுட்டு அரைப்பை ஊற்றி கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றணும். ஊற்றி நல்லா கலக்கி கிளறி வச்சணும். கலர் கலக்கி முடிச்சாச்சு. இதை இனி மூடி அடுப்பில் வேக வைக்கணும். அந்த சாலை மீனெல்லாம் பொரிக்கிறதுக்கு விரவி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, அந்த புது வகை மீன் இதுதான். மீன் பொரிக்க என்னெல்லாம் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணுவேன்னு இன்னொரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன் ஆல்ரெடி, அதை போய் பாருங்கள். எண்ணெய் காஞ்சதும் போட்டு பொரிச்சு எடுக்கணும்.
லைட்டாக மறைச்சி போட்டு எடுக்கணும். மறைச்சி போட்டு வேக விடணும். மீன் நல்லா வெந்துச்சு. இதை இனி எடுத்து பிளேட்டில் மாற்றி வைப்போம். நம்ம இப்போ நெத்திலி குழம்பு டேஸ்ட்டு பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சொன்னால புது வகை மீன், அதை பொரிச்சு வச்சுருக்கோம், அதை டேஸ்ட்டு பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் நேம் தான் எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.